அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அடிப்பிடித்தல், உணவுக் கழிவு, எண்ணெய் அனைத்தையும் star dish wash magic top.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளில் வந்துள்ள செய்திகளை பார்க்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ரயில் துறையினரின் வேலை நிறுத்தம் பணி நீக்க உத்தரவை அடுத்து நேற்றிரவுடன் முடிவுக்கு வந்தது. பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் சேவையிலிருந்து நீக்கப்பட்டவர்களாக கருதப்படுவர் என்று குறிப்பிட்டு அரசாங்கம் உத்தியோகபூர்வ கடிதம் அனுப்பியமையை தொடர்ந்து ரயில் துறையினரின் போராட்டம் நேற்றிரவு நிறைவுக்கு வந்தது என்கிறதான பிரதான தலைப்பு செய்தி ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். வெளிநாட்டிலிருந்து யாழ் திரும்பியவர் விபத்தில் பலி. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த ஹயஸ் வாகனம் முன்னால் சென்று கொண்டிருந்த லொரியை மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்தனர். அதாவது ஒருவர் உயிரிழந்துள்ளார், மூவர் படுகாயமடைந்தனர் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. விபத்தில் படுகாயமடைந்த முன்னாள் தவிசாளர் மரணம். ரவிராஜ் பரராஜசிங்கம் மகேஸ்வரன் கொலைகளுக்கு நீதி கிட்ட வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் சஜித். சீனாவுடனான உறவுகளை ஆழமாக்குங்கள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கு அரசியல் இனி எங்களுக்கு கீழேயே, அறிக்கை விடுத்தார் கருணா. பிரதமர் தினேஷ் குணவர்தன இன்று யாழ்ப்பாணம் வருகிறார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. யாழ் போதனா மருத்துவமனையில் தற்கொலை முயற்சியால் ஆயிரம் பேர் வரை சிகிச்சை. தற்கொலை முயற்சிகளால் பாதிக்கப்பட்டு கடந்த ஆண்டு ஆயிரம் பேர் வரையானோர் யாழ் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளனர் என்று யாழ் போதனா மருத்துவமனையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவின் மருத்துவ நிபுணர் முத்துலிங்கம் நவநீதன் தெரிவித்துள்ளார். அதிகரிக்கும் விபத்துகளால் யாழ் போதனாவில் நெருக்கடி. விபத்தால் அதாவது வீதி விபத்தால் நூறு பேர் வரை மரணம், ஏனைய விபத்துகளால் இருநூறு பேர் வரை பலி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. கொக்கு தொடுவாய் புதைகுழி மூன்று மனித எலும்பு எச்சங்கள் மீட்பு என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தேர்தலை பிற்போடுவதற்கு முயன்றால் ஜனாதிபதியை மக்கள் விரட்டியடிப்பார், சுமந்திரன் எம்பி தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலை அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு முன்னர் நடத்தியாக வேண்டும், அதுதான் அரசமைப்பு ஏற்பாடு. ஏதேனும் வகையில் அதை குழப்பி தேர்தலை பிற்போட முயற்சி செய்தால் ஜனாதிபதியையும் இந்த அரசையும் மக்கள் ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இலங்கையை சேர்ந்த பெண் பயணி நடுவானில் மரணம். கராச்சி விமான நிலையத்தில் விமானம் தரையிறக்கப்பட்டது என்கிறதான ஒரு செய்தி. நான்கு வயது சிறுமிக்கு மது பருக்கிய தாய்மாமன். நான்கு வயதான சிறுமிக்கு மதுபானத்தை பருக்கினார் என்ற குற்றச்சாட்டில் அவரின் தாய்மாமனான முப்பத்தி ஒரு வயதான நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நூறு வயதை கடந்தவர்கள் நாட்டில் நானூற்றி ஐம்பது ஐம்பத்தி ஆறு பேர்.
பாடசாலை பஸ் சேவையை மீண்டும் வலுப்படுத்த திட்டம். முன்னாள் அமைச்சர் டயானாவுக்கு எதிராக மற்றொரு வழக்கு தாக்கல். பன்னெண்டு எரிபொருள் விநியோக ரயில் சேவைகள் நிறுத்தம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கிற போது சிதம்பரம் நடராயர் கோயிலில் நேற்று கனகசபை மீது ஏறி பக்தர்கள் தரிசனம். ரவுடிகள் ஒழிப்பு நடவடிக்கை ஆரம்பம். அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி வரும் என்கிறதான ஒரு செய்தி. எண்பத்தி இரண்டு தசம் நாற்பத்தி எட்டு சதவீத வாக்கு பதிவு. விநாயகர் கோயிலை காணவில்லை என்கிறதான ஒரு செய்தி. நாள்தோறும் நான்கு கொலைகள், ஸ்டாலின் குடும்பத்தை தவிர யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். வட்டியில்லா கடன் விடயத்தில் மாணவரை பலிகடா ஆக்காதீர்கள், சஜித் பிரேமதாசா சபையில் கோரிக்கை. வட்டியில்லா கல்வி கடன் திட்டத்திற்கு இலங்கை வங்கி இன்னும் ஒப்புதல் வழங்கவில்லை. இது குறித்து கல்வி அமைச்சர் தெரிவித்தும் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த கடன் திட்டத்தில் கடன் பெற்ற இருநூறு மாணவர்கள் குறித்த கடன் தொகைகளை திருப்பி செலுத்துவதில் குளறுபடிகள் ஏற்படுத்தியுள்ளதாக எட்டாவது தொகுதியினருக்கு வட்டியில்லா கடன் வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கல்வி அமைச்சர் மீண்டும் தலையிட்டு தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். பணி புறக்கணிப்பில் ஈடுபடாத அரசு ஊழியருக்கு சம்பள உயர்வா, மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வீட்டு வாடகைக்கு புதிய சட்டம். குத்தகைக்காரர் வீட்டு வசதி சட்டத்தை திருத்தும் புதிய சட்டம் மூல முன்மொழிவுக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது என்கிறதான செய்தி தொடர்கிறது. இந்தியா பாகிஸ்தானிலிருந்து இலங்கைக்கு கால்நடைகள் ஐநூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டிய மேம்பாலத்தை திறந்தார் ரணில் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சுற்றுலா பயணிகள் வருகை கடந்த மாதம் முதல் அதிகரிப்பு. பஸ் விபத்தில் முப்பத்தி ஏழு பேர் காயம். ஒழுக்கமில்லாத நாடு முன்னேற்றம் அடையாது, ஒழுக்கமில்லாத நாடு ஒருபோதும் முன்னேற்றம் அடைய முடியாது என நீதி மற்றும் சிறைச்சாலை விவகார அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சீன உதவி திட்டங்கள் மீனவரின் மனநிலை அறியாது முன்னெடுப்பு, சுழிபுரம் கடற்தொழிலாளர் சங்கம் குற்றச்சாட்டு. சீனாவின் உதவி திட்டங்கள் கடற்தொழிலாளர்களின் மனநிலை அறியாது முன்னெடுக்கப்படுகின்றதாகவும் மக்களுக்கு ஏற்ற திட்டங்களை கருத்தறிந்து முன்னெடுக்குமாறும் சுழிபுரம் திருவடிநிலை கங்காதேவி கடற்தொழில் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் செல்லன் தேவேந்திரம் கோரிக்கை விடுத்துள்ளார். தன்னைத்தானே சுட்டு உயிர் மாத்த சார்ஜன் என்கிறதான ஒரு செய்தி. பொருட்களின் விலைகள் மீண்டும் உயர வாய்ப்பு. மது அருந்துபவர்களை மகிழ்விக்க வேண்டும் ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத். மனைவியுடனான பிரச்சனையால் பலர் மதுபானங்களை அருந்தி மன ஆறுதல் தேடுவதனால் மதுபானங்களின் விலைகளை குறைத்து மது அருந்துபவர்களை மகிழ்விக்க வேண்டும் என கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கைக்கு இந்தியா வழங்கி வரும் காத்திரமான உதவிகளுக்கு பாராட்டு இந்திய தூதுவர் மக்கள் காங்கிரஸ் தலைவர் சந்திப்பில் பல்வேறு விடயங்கள் ஆராய்வு. புகைப்பிடித்தலால் ஒரு நாளில் ஐம்பது முதல் அறுபது மரணங்கள் பதிவு என்கிறதான ஒரு செய்தி. களுத்துறை மாவட்டத்திலிருந்து அடுத்த ஜனாதிபதி தெரிவாவார் கூறுகிறார் குமார welcome welcome என்கிறதான ஒரு செய்தி.
திருடர்களை ஒன்றிணைத்துக் கொண்டு நாட்டை நிர்வகிக்க முடியாது, அதனால் திருடர்களை ஒழிக்க முடியுமா? பாராளுமன்றத்துடன் தொடர்புடைய ஒருவரை களுத்துறை மாவட்டத்திலிருந்து அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்குவோம், களுத்துறை மாவட்டத்தில் இருந்தே அடுத்த ஜனாதிபதி தெரிவாவார் என எதிர்க்கட்சி உறுப்பினர் குமார வெல்கம தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் மாதிரி மரக்கறி செய்கை வெற்றி, தொண்ணூறு வீதம் நீரை மீதப்படுத்தும் புதிய முயற்சி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ரணிலின் முயற்சி வெற்றி பெறாது அன்ற குமார கூறுகிறார். அதானி காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் சமரசம் செய்ய முடியாது என்கிறது அரசு. மேலும் எழுநூற்றி இருபத்தி எட்டு பேர் கைது. நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பில் ஆயுத கிடங்கு பெருமளவான வெடிபொருட்கள் மீட்பு. மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஆயுத கிடங்கு அகலப்பட்டு அதிலிருந்து பெருமளவான ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன என்று படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. பொத்துவில் பதில் பிரதேச செயலாளர் பதவியேற்றார் என்கிறதான ஒரு செய்தி. கல்முனை சாகரா தேசிய கல்லூரியில் கேட்போர் கூடத்துக்கு அடிக்கல் நாட்டல். மயிலத்தமடு ஆர்ப்பாட்கார ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிரான வழக்கு மீண்டும் ஒத்திவைப்பு. திருவிழா காலங்களில் விசேட பரிசோதனைகள் என்கிறதான ஒரு செய்தி. கதிர்காமத்துக்கான காட்டுப்பாதை இன்று மாலை வரை திறந்திருக்கும். முன்பள்ளி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. உலக செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். காசா நகரை விட்டு பலஸ்தீனர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும், இஸ்ரேல் ராணுவம் உத்தரவு. நான்கு நாட்களில் நான்கு பாடசாலைகள் மீது தாக்குதல் நடத்தி அடைக்கலம் தேடிய மக்களை கொன்று குவித்த இஸ்ரேல் ராணுவம் அனைத்து பலஸ்தீன மக்களையும் உடனடியாக காசா நகரத்தை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டுள்ளது. உலகத்துக்கு யுத்தத்தை அல்ல புத்தரை கொடுத்தது இந்தியா, பிரதமர் மோடி பெருமிதம். போர்க்களத்தில் நாம் தீர்வு காண முடியாது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வில் மூலம் ஊடகவியலாளரின் மனைவி பிள்ளைகள் கொலை, பிரிட்டனில் அதிர்ச்சி சம்பவம். ஐநூறு கடைகள் தீக்கிரை என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். துப்பாக்கி சூடு சம்பவங்கள் அதிகரிப்பதற்கு காரணம் என்ன? சபையில் சஜித் கேள்வி. நாட்டில் இன்று துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். தொழிற்சங்க தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், பிரசன்ன ரணதுங்க கோரிக்கை. மைத்ரிக்கு எதிரான மனு செப்டம்பர் இரண்டில் விசாரணை. இலங்கையில் பொருளாதார மீட்சி நியூசிலாந்து சபாநாயகர் பாராட்டு. ஆளுநர்கள் தன்னிச்சையாக செயல்பட்டு வருகின்றனர், விஜித ஹேரத் குற்றச்சாட்டு. ரயில் கட்டுப்பாட்டாளர்களின் புறக்கணிப்பு தொடர்கின்றது என்கிறதான ஒரு செய்தி. பழுதடைந்த மீன்களை அழிக்க நீதிமன்ற உத்தரவு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி புலமை பரிசில் இன்று முதல் வழங்கப்படும், யாழில் நாளை ஆரம்பம். இறுதிப்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். பதிமூன்று இந்திய மீனவர்கள் கைது. ஜனாதிபதி தேர்தலுக்கு நாங்கள் தயார் நிலையில், எதிர்க்கட்சிகளுக்கு தான் விருப்பம் விருப்பமில்லை என்கிறார் அமைச்சர் காஞ்சன. ஜனாதிபதி தேர்தலை பிற்போடும் எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லை, மாறாக தேர்தலை பிற்போடும் தேவை எதிர்க்கட்சிகளுக்கே உள்ளதா உள்ளதாக அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்று வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விதா விவாதத்தில் உரையாற்றும் போதே இவர் இவ்வாறு கூறியுள்ளார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. சட்டமா அதிபராக பாரிந்த ரணசிங்க கிரணியாவுக்கு பிணை மனுவை பரிசீலனைக்கு எடுக்க தீர்மானம் என்கிறதான ஒரு செய்தி.
பாடசாலை அதிபர்கள் பிரச்சினை விசாரிக்க விசேட குழு நியமனம். அத்தியாவசிய சேவை சீர்குலைவை தடுப்பதற்கு விரைவில் புதிய சட்டம் என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே முக்கிய செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தி: சகல கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியாது, தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை, சபையில் பிரசன்ன ரணதுங்க தெரிவிப்பு. போராட்டங்களில் ஈடுபடும் தொழிற்சங்கங்கள் முன்வைக்கும் சகல கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியாது, மக்களை அசௌகரியங்களுக்கு உள்ளாக்கும் வகையில் அரசின் நிலைப்பாட்டுடன் போராட்டங்களில் ஈடுபடும் தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக அமைச்சு மட்டத்தில் உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஆளும் தரப்பின் பிரதம கொடாவான பிரசன்ன ரணதுங்க சபையில் வலியுறுத்தினார் என்கிறவாறு அந்த செய்தி. வேக கட்டுப்பாடு விதிமுறைகள் வர்த்தமானி வெளியிட தீர்மானம். இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்திய மீனவர்கள் நடப்பு வருடம் கைது. பருத்தித்துறை நகரசபையின் முன்னாள் நகர பிதா வீதி விபத்தில் மரணம். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி ஏழாம் நாளில் மூன்று மனித எச்சங்கள் என்கிறவாறு ஒரு செய்தி. ஜனாதிபதியும் அரசையும் மக்கள் ஓடோட விரட்டி அடிப்பர், பாராளுமன்றில் சுமந்திரன் எம்பி எச்சரிக்கை என்கிறவாறு ஒரு செய்தி. முருகண்டியில் ஹயஸ் பார உறுதியுடன் மோதி விபத்து, ஒருவர் பலி, மூவர் படுகாயம். ரயில் ஊழியர்களின் பணிப்புறக்கணிப்பு முடிவடைந்தது. மட்டக்களப்பு கரணியாறு பிரதேசத்தில் புலிகளால் புதைக்கப்பட்டிருந்த பெருமளவு ஆயுதங்கள் மீட்பு. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு பிரதமர் தினேஷ் குணவர்த்தன இன்று விஜயம் போன்ற செய்திகள் காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளை பார்த்தால், துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நாட்டில் அதிகரித்துள்ளது சஜித். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தை கைவிட தீர்மானம். சீனாவுடனான உறவை ஆழப்படுத்த இலங்கை முயற்சிக்க வேண்டும், இலங்கைக்கான சீன தூதுவர் போன்ற செய்திகளும் காணக்கூடியதாக இங்கே அமைந்திருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, பணிப்புறக்கணிப்பில் கலந்து கொள்ளாத அரசு உத்தியோகஸ்தர்களுக்கு சம்பள உயர்வு, மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. கடந்த எட்டாம் தேதி மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் கடமைகளில் ஈடுபட்டிருந்த அரசு உத்தியோகஸ்தர்களுக்கு சம்பளத்தை அதிகரிக்க உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ள நிலையில் நேற்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. இலங்கையை பாராட்டிய நியூசிலாந்து சபாநாயகர் என்கிற செய்தி. நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையலாம், ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. நுவரெலியாவில் பேருந்து விபத்து, நாற்பத்தி இரண்டு பேர் வைத்தியசாலையில் போன்ற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதுவும் முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. தேசிய குத்துச்சண்டை போட்டி முல்லைத்தீவுக்கு இரண்டு பதக்கங்கள். கிளிநொச்சி முருகானந்தா கல்லூரி மாகாண மட்ட போட்டிக்கு தெரிவு. கே சி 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 அணி ஆதிக்கம். யாழ் சென்ட்ரல் விளையாட்டுக் கழகம் பதினைந்தாவது ஆண்டாக நடாத்தி வரும் யாழ் நகரில் சிறந்த கள அணி தெரிவு நிகழ்வில் கே சி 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 அணி நான்கு போட்டிகளில் பங்கு பெற்று மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்று இருபத்தி ஏழு தசம் ஏழு ஒன்று புள்ளிகளை பெற்று முன்னிலை பெற்றுள்ளது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகின்றது. தேசிய கால்பந்து அணியில் பத்திரிசியார் கல்லூரி மாணவன் என்கிற செய்தி. அறுநூறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் அழிப்பு என்கிற செய்தியும் காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வடமராட்சி கிழக்கில் சென்ட் மேரிஸ் விளையாட்டரங்கு திறப்பு. காக்கதீவு மீன் சந்தையில் பழுதான கடல் உணவுகளை அளிக்க நீதிமன்ற உத்தரவு. பதிமூன்று தமிழக மீனவர்கள் காரைநகர் கடற்பரப்பில் கைது. யாழ் கலட்டி வண்ணை வடகிழக்கு கலட்டி வீரகத்தி பிள்ளையார் தேவஸ்தான தேர் திருவிழா நேற்று வியாழக்கிழமை பக்திபூர்வமாக இடம்பெற்ற போது எடுக்கப்பட்ட படம் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. காட்சிப்படுத்தப்பட்டுள்ள வாகன இலக்க தகடுகள் என்கிற செய்தி. ஒரு நாளில் மட்டும் புகைப்பிடித்தலினால் ஐம்பது தொடக்கம் அறுபது மரணங்கள். போதைப்பொருள் தகவல் மையம். நாட்டில் புகைப்பிடித்தலினால் நாளொன்றுக்கு ஐம்பது முதல் அறுபது மரணங்கள் பதிவாகுவதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. புகையிரத கட்டுப்பாட்டாளர்களுக்கு ராஜினாமா கடிதங்கள் தயார். பந்துல குணவர்த்தன. குழந்தை வளர்ப்பு விசேட வகுப்பு என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. சிறுவர்களின் மத்தியில் அதிகரிக்கும் இன்ஃபுளுன்சா. தேர்தலை பிற்பட வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு கிடையாது, வெளிவிவகார அமைச்சர். உலக செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் பேட்மிண்டன் விளையாடிய இந்திய குடியரசுத் தலைவர். அசாமில் வெள்ளம் நூற்று ஒன் நூற்று ஐம்பத்தி ஒன்பது விலங்குகள் உயிரிழப்பு. உச்சக்கட்ட போர், பொதுமக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை. காசாவில் இருந்து பொதுமக்கள் பாதுகாக்கப்பட்ட பாதை வழியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி. உக்ரைனுக்கு மேலும் ஆயுதங்களை வழங்குவோம், ஜோ பைடன் உறுதி. துபாயில் பிரம்மாண்டமாக தயாராகும் கடற்கரை. நம்பினால் நம்புங்கள், பர்கர் ஐயாயிரம் யூரோ என்கிற செய்தி. இங்கிலாந்து பார்லிமென்டில் பகவத்கீதை. இது போருக்கான நேரமல்ல, கூட்டறிக்கையில் வலியுறுத்திய மோடி போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. பாரிந்தவை சட்டம் அதிபராக நியமிக்க அரசியலமைப்பு பேரவை அங்கீகாரம் என்கிற செய்தி. கிரினிகாவுக்கு பிழை இல்லை, மனுவை பரிசீலிக்க தீர்மானம். பயிற்சியைக்கான நீர் விநியோகம் இடம்பெறவில்லை. கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் பயிற்சியைக்கான நீரை விநியோகிக்கும்படி உத்தரவிட்ட போதிலும் நீர் விநியோகம் இடம்பெறவில்லை என ஏற்று நீர்ப்பாசன செய்தியாளர் கவலை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. நீரினை சிக்கனமாக்கும் சொட்டு நீர்ப்பாசன செய்கை வெற்றி. வெண்ணெய் குளத்தில் நிர்மாணிக்கப்பட்ட சுற்றுலா மையம் பயனற்ற நிலையில் என்கிற செய்திகளும் காணப்படுகிறது. இவை முக்கிய செய்திகள். அதேபோன்று வவுனியா தெற்கு வலயத்தின் விளையாட்டுப் போட்டி ஐந்து வருடங்களுக்கு பின்னர் வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பாளர் திருமதி அன்னமல சுரேந்திரனின் தலைமையில் மகாவித்தியாலய மைதானத்திலே நேற்று முன்தினம் நடைபெற்றதாகவும் ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. ஒழுக்கம் இல்லாத நாடு ஒருபோதும் முன்னேற்றம் அடைய முடியாது, நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ. தேர்தலுக்கு நாங்கள் தயார், தேர்தலை பிற்போடும் தேவை எதிர்க்கட்சிகளுக்கு உள்ளது, அமைச்சர் காஞ்சன விஜயசேகர. ஆகஸ்ட் முதலாம் தேதி டயானாக்கு எதிரான வழக்கு. மாவைக்கந்தனின் கம்ஜோற்சவம் என்கிற காம் காம்ஜோற்சவம் என்கிற செய்தி. மலைய பட்டதாரிகளுக்கு விரைவில் ஆசிய நியமனம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இவை இன்றைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. யுக்திய நடவடிக்கை எழுநூற்றி இருபத்தி எட்டு பேர் கைது போன்ற செய்திகளும் இன்றைய விளம்பரி செய்திகள். அடுத்து நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முல்லையில் கோர விபத்து, முதியவர் ஒருவர் பலி, மூவருக்கு படுகாயம் என்கிறதான ஒரு செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற குழு தலைமை வழங்க மறுத்தால் தனியணி புளொட் தீவிர பரிசீலனை.
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைமை பதவியை வழங்குவதற்கு மறுத்தால் நாடாளுமன்றத்தில் தனியணியாக இயங்குவது தொடர்பில் ரெலோவும் புளொட்டும் ஆலோசனை நடத்தி வருவதாக அறிய முடிகின்றது. பணி புறக்கணிப்பில் ஈடுபட்ட ரயில் ஊழியர்களுக்கு பணி விலகல் கடிதம் என்கிறதான ஒரு செய்தி. பிரதமரின் பங்கேற்பில் யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று. அத்துமீறிய மீன்பிடி தமிழக மீனவர்கள் பதிமூன்று பேர் கைதாகினர். விபத்தில் படுகாயமடைந்த பருத்தித்துறை நகர சபையின் முன்னாள் நகரபிதா மறைவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. யுவதி கடத்தல் மூவர் கைது. ஊர்காவற்துறையில் பத்தொன்பது வயது யுவதியொருவர் கடத்தப்பட்ட நிலையில் அந்த யுவதி மீட்கப்பட்டதுடன் மூவர் சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலர் யோசேப் ஸ்டாலின் போன்றோர் தீவிரவாதிகளே, அமைச்சர் காஞ்சன ஆவேசம் புலிகளுடன் ஒப்பிட்டு விமர்சனம். படுகொலையாளிகளை கைது செய்ய வேண்டும் சஜித் கோரிக்கை என்கிறதான செய்தி முதற்பக்க செய்திகளாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அதானியின் திட்டம் நிச்சயம் நடைமுறை, அரச வட்டாரங்கள் தகவல். சூழல் பாதிப்புகள் குறித்து கரிசனைகள் வெளியாகியுள்ள போதிலும் அரசாங்கத்தின் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் எந்த விட்டுக் கொடுப்புக்கும் தயாரில்லை. அந்த பகுதியிலேயே காற்றாலை மின் உற்பத்திக்கு அதிக வாய்ப்பு உள்ளது என்று அரசாங்கத்தின் உயர் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் சஜித்துடன் இணைவு. சட்டமா அதிபர் பதவியில் ஆணாதிக்கமா, ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி கேள்வி. வெற்றி இலக்கை அன்று அடையார் நாலக்க எம்பி தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. வாடகை சட்டத்தில் திருத்தம், அமைச்சரவை அனுமதி. பாலியல் துன்புறுத்தல்கள் தடுக்க கொள்கை திட்டம் என்கிறதான ஒரு செய்தி. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வேண்டும் கிளர்ந்தெழுந்த மலையக மக்கள். தமிழரின் அரசியல் தீர்வுக்காக சுதந்திரம் தொடர்பில் தனியான வாய் வாக்கெடுப்பு, அமெரிக்க காங்கிரசின் தீர்மானத்துக்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஆதரவு. ஈழத்தமிழர்களுக்கு அரசியல் தீர்வை வழங்குவதற்காக சுதந்திரம் குறித்து சர்வஜன வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என கோரும் அமெரிக்க காங்கிரசின் தீர்மானத்திற்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் தங்களின் ஆதரவை வெளியிட்டுள்ளன. படை வீரர்களுக்கு முன்னுரிமை என்கிறதான ஒரு செய்தி. புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை வளர்ப்பு பயிற்சி அரசாங்கம் நடவடிக்கை. காக்கைதீவு மீன் சந்தையில் பழுதடைந்த கடலுணவு கடலுணவு அளிப்பு. தென்னாசிய கால்பந்து போட்டி சென்ட் பேட்ரிக்ஸ் மாணவன் தெரிவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அதிபர்களின் பிரச்சனை ஆராய்வதற்காக குழு. ஆங்கில திரைப்படம் யாழில் வெளியீடு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பின் போராட்டம் வெடிக்கும், தனியார் துறையினர் எச்சரிக்கை. அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு நிகழ்ந்தால் அது பொதுமக்களுக்கும் தனியார் துறைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்தால் தனியார் துறையினர் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்கிற அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. உற்பத்தி பொருட்கள் கண்காட்சி அடுத்த வாரம். கண் துடைப்புக்காகவே அபிவிருத்தி கூட்டங்கள். புலிகளை அழித்த எமக்கு பாதாள குழுக்கள் தூசியே கூறுகிறது பெரமுன என்கிறதான ஒரு செய்தி. அபிவிருத்தி சங்கங்கள் மீள்பதிவுகளை ஆராய்க ஆளுநர் வேண்டுகோள்.
பல சவால்களுக்கு மத்தியிலேயே வடக்கு சுகாதாரத்துறை ஆளுநர் வேதனை. வடக்கு மாகாண சுகாதாரத்துறை மிகப்பெரிய சவாலுக்கு மத்தியில் செயற்பட்டு வருகின்றது என வடக்கு மாகாண ஆளுநர் திருமதி பி எஸ் எம் சார்ல்ஸ் தெரிவித்துள்ளார். கொல்லப்பட்ட பெண்ணுக்கு இராணுவ மரியாதை. தனது மக்களை கொன்ற ஒரே நாடு இலங்கைதான், நவாலி தாக்குதல் நினைவு நாளில் அருட்தந்தை தெரிவிப்பு. அகழ்வாய்ப்பு பணி பணிகள் மாணவர்களுக்கு பயிற்சி என்கிறதான ஒரு செய்தி. மாடுகளை கடத்தியவர் விபத்தில் மாட்டினார். நந்திக்கடல் சேற்றை அகற்ற கோரிக்கை. புலிகளின் துப்பாக்கியால் சுடப்பட்டாரா கிளப் வசந்த என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. பேஸ்புக் மோசடி நாட்டில் உயர்வு. மலையக பாடசாலைகளில் அறுபது ஸ்மார்ட் வகுப்பறைகள் கிராமங்களாக மாறுகின்றன மலையக லயன்ஸ் என்கிறதான ஒரு செய்தி காணப்படுகின்றது. கிருணிகாவின் பிணை மெனு பதினைந்தில் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. ஒன்றுபட்டால் தான் மீள முடியும் சஜித் தெரிவிப்பு. நாடு வீழ்ந்துள்ள இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து மீள வேண்டும். அவ்வாறு மீள வேண்டுமானால் முழு நாடும் ஒன்றுபட்டால் தான் இது முடியும். சிங்களம், தமிழ், முஸ்லீம், பரங்கியர் என பல்வேறு மதங்களை பின்பற்றும் மக்கள் சாதி, இனம், மதம் என பிரிந்து செயற்பட்டால் நாட்டை கட்டியெழுப்புவது கடினமாகும். இவ்வாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மரண விசாரணை அதிகாரியாக பிரபானந்தன். திருடர்கள் கைவரிசை, வாழ்வாதாரம் பாதிப்பு என்கிறதான ஒரு செய்தி. ஏற்று நீர்ப்பாசனத்துக்கு தடை நீக்க கோரிக்கை. முல்லை வீராங்கனைகள் குத்து சண்டையில் வெள்ளி பதக்கங்கள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். ஜனாதிபதி புலமை பரிசில் வழங்கல் இன்று ஆரம்பம். போதனாவில் குருதி தட்டுப்பாடு. நடமாடும் சேவை இன்றும் நாளையும் என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் டாப்பி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். தங்க சுரங்கத்துக்குள் புதைந்து பதினோரு பேர் சாவு. அமிர்தலிங்கத்தின் நினைவு தினம். ட்ரம்பை தாக்கும் கமலா ஹாரிஸ் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வழுக்கி விழுந்த மூதாட்டி இறப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே சிறியதொரு விளம்பர இடைவெளி எடுத்துக்கொண்டு மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அடிப்பிடித்த உணவுக் கழிவு, எண்ணெய் அனைத்தையும் star dish wash magic top.